தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மாநாடு செங்கல்பட்டில் கட்சி நிர்வாகிகள் பலத்தை நிரூபிக்க பேரணி நடைபெற்றது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்னும் புதிய அரசியல் கட்சியை தொடங்கி tamilnadu அரசியலில் புதிய புயலாக வந்துள்ளார். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டிற்கு கட்சி நிர்வாகிகள் தயாராகி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு நகரத்தில் இன்று இருநூற்றுக்கும் மேற்பட்ட தவெக கட்சி நிர்வாகிகள் கட்சி கொடியை பிடித்து கொண்டு செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஜி எஸ் டி சாலையில் அரசு மருத்துவமனை வரை தனது பலத்தை நிரூபிக்க பேரணியாக சென்றனர். வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடைபெறுவதை ஒட்டி விஜய் கட்சி நிர்வாகிகள் பேரணியாக சென்று தனது பலத்தை வெளிப்படுத்தினார்கள். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.